இன்றைய வேத வாசிப்பு யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்து முதல் பத்தொன்பது வரை. அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினால் பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். நீ இள வயது உள்ளவனாய் இருந்தபொழுது உன்னை நீரே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயது உள்ளவனாகும் பொழுது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். இன்றைய நற்செய்தி: அன்பு செய்ய துணியலாம். காரணமே இன்றி என் தோழி எங்கள் புத்தாண்டு கால நட்பை முறித்த பொழுது ஜனங்களிடம் நெருங்கி பழக தடுமாறும் என் பழைய பழக்கத்திற்கு மீண்டும் திரும்பினேன். என் துயரத்தில் பழகி கொண்டு இருக்கையில் சி எஸ் லூயிஸ் எழுதிய தி போட்ஸ் லவ்ஸ் என்ற புத்தகத்தை சிதைந்த நிலையில் என் அலைமாரியில் இருந்து எடுத்தேன். அதில் லூயிஸ் அன்பானது பாதிப்புக்குள்ளாக்கப்பட வேண்டியதே என்ற ஆழமான சிந்தனையை சொல்லுகிறார். ஒருவர் அன்பு காட்ட துணியும் பொழுது அவருக்கென்று பாதுகாப்பான முதலீடு என்று ஒன்றுமில்லை என்கிறார். ஒருவர் ஒன்றை நேசிக்கையில் அவர் இருதயம் காயப்படும், உடையும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இதை வாசித்த பின் பேதுரு தன்னை மூன்று முறை மறுதலித்த பின்னரும் இயேசு தம் உயிர்த்தெழுதலுக்கு பின் மூன்றாம் முறை தம் சீஷருக்கு தரிசனமானதை வாசிக்கும் என் அணுகுமுறையை முற்றிலும் மாற்றியது. இயேசு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். மறுதலிக்கப்பட்ட பின்னரும் இயேசு பேதுருவிடம் துணிவோடு பேசினார். தயங்கவில்லை. சுயநலமில்லாமல் உறுதியாய் பேசினார். அதில் பலவீனமோ விரக்தியோ இல்லை. அன்பு காட்ட தாம் விரும்புவதை உறுதிப்படுத்துவதற்கு அவர் கருணையை வெளிக்காட்டினாரே அன்றி கோபத்தை அல்ல.
என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் பேதுரு தம்மை பின்பற்றுவதின் மூலமும் மற்றவர்களை நேசிக்கும்படியாய் சொல்லும் போதும் அவர் தம்முடைய சீஷர்கள் அனைவரையும் நிபந்தனையின்றி நேசிக்க பொதுவாக அழைப்பு கொடுக்கிறார். நீ என்னை நேசிக்கிறாயா என்று இயேசு கேட்கையில் அதற்கு நாம் ஒவ்வொருவரும் பதிலளிக்க வேண்டும். நாம் பதிலே நாம் பிறரை நேசிக்கும் விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும்.